அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி அறுபத்தொன்பதாவது நாளில் உலக ஊடகங்களை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், ஐஎஸ்ஐஎல் என்பது மாஸ்கோவில் உள்ள ஒரு அரங்கத்தில் நடத்திய தாக்குதல். அது ஐஎஸ்ஐஎல் பொறுப்பேற்று கொண்டது. ஐஎஸ்ஐஎல் கே, அதாவது குராசான் என்று அதை அடையாளப்படுத்துகிறார்கள். ஐஎஸ்ஐஎல்லை ரெண்டாக இவங்களாவே பிரிச்சுக்கிட்டாங்க. யார் உருவாக்குனாங்களோ அவங்களே ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த முதல் ஐஎஸ்ஐஎஸ் போச்சு. இப்போ ஐஎஸ்ஐ ஐஎஸ்கேபின்னு வச்சுருந்தாங்க, குராசான் ப்ராவின்ஸ். ஆப்கானிஸ்தானில் ஒரு பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கணக்கை காட்டுறாங்க. இந்த ஐஎஸ்ஐஎல்லை உருவாக்குனதே அமெரிக்கா. அதை பலமுறை அதே ஒத்துக்கிட்டது. ஒபாமா தான் உருவாக்குனாருன்னு ஒபாமாவுக்கு அடுத்தால வந்த ட்ரம்ப் வந்து பெருசாக பீத்திக்கிட்டாரு. இப்போ இந்த தாக்குதலும் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு தெரியும். சில நாட்களுக்கு அமெரிக்கர்கள் யாரும், ரஷ்யாவில் வாழ்கின்ற அமெரிக்கர்கள் யாரும் திரையரங்குகளுக்கோ அல்லது இது போன்ற விழா கோலங்களுக்கோ போக வேண்டாம் என்று அதை அறிவுறுத்தி இருக்கிறது. அடுத்து உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த ஈரான் மீது இந்த யுத்தம், அதாவது காசா மீட்பு போர் நடந்து கொண்டு இருக்கும்போது ஈரானில் ஒரு தாக்குதல், அது ஐஎஸ்ஐஎல் தான். இப்படி இந்த ஐஎஸ்ஐஎல் யார் யாரை தாக்குவார்கள் என்பதை நாம் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். அதெல்லாம் அமெரிக்காவுக்கு வேண்டாதவர்கள் மீது தாக்குதல் நடத்தும். அமெரிக்கா உருவாக்கின அமைப்பு வேறு யார் மீது தாக்குதல் நடத்தும்? ஆகவே இது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய கைவேலை என்பதை நாம் இனியும் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஐ அமெரிக்கா உருவாக்கின அமைப்பு செய்யக்கூடியதுக்கு அமெரிக்கா தான் பொறுப்பு ஏற்க வேண்டும். ஆக இதை வந்து நிறைய சுற்றி வளைத்து பேசுவதற்கு இல்லை. அடுத்து காசா மீட்பு போருக்கு வந்து விடுவோம். காசா மீட்பு போரில் நேற்று ஆறாவது நாளாக அல்சிஃபா மருத்துவமனையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அல்லது இனப்படுகொலை இனர் தாக்கியிருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் நிரம்பவே எதிர்த்து தாக்கியிருக்கிறார்கள். அதை இஸ்ரேலுடைய சேனல் பன்னெண்டு சொல்லுது, ஹமாஸ் வந்து சிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ளாலேயும் கூட பூபி ட்ராப்பையும் அதே போல் ஆம்புஷஸையும், அதாவது அவர்களுக்கு அவர்களை ஒரு இடத்தில் கொண்டு வந்து அழிப்பது, ரெண்டாவது திடீரென தோன்றி அழிப்பது, இந்த வேலையை லாவகமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தால இந்த அப்பாவிகளைத்தான், அதாவது ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய அப்பாவிகளைத்தான் இதனால் கொலை செய்ய முடிகிறது. அந்த அப்பாவிகளை இனி சிக்க மாட்டேன் என்று டயர்பல்லாவுக்கும் ரஃபா பகுதிக்கும் வந்து விட்டார்கள், கலைந்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக இவர்கள் சிஃபாவில் ஆறு நாளாக நடத்தினால பேஷியன்ஸு கூட தான், அதாவது நோயாளிகளுக்கு கூட தான் யுத்தமே தவிர ஹமாஸ்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அதை ஹமாஸ் எந்தெந்த இடங்களில் அவர்களை தாக்கினார்கள் என்பதை சொல்லுகின்ற போது, ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் அஞ்சு பேர் முதல்ல ஒரு ஆஃபீஸரோட காலியாகிருக்காங்க. அடுத்தது மேஜர் ஜெனரல் இலி டேவிட் என்பவருடைய, அவர் இருபத்தொரு வயசு என்பவரோடு இருந்த ஏழு பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவரையும் சேர்த்து. இந்த இதை இஸ்ரேலுடைய வெப்சைட்டில் இவர் ரொம்ப முக்கியமான அதிக இராணுவ அதிகாரி என்பதனால் அவருடைய பேரும் அவரோட இருந்தவர்களும் இருந்தவர்களுடைய பெயர்களும் பதிவிடப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி இன்னொரு மெர்காவா டேங்கை அடிச்சிருக்காங்க. அந்த மெர்காவா டேங்கில் வந்து இஸ்ரேலிய ட்ரூப்ஸ் இருந்திருக்காங்க. அதில் இருபத்தோரு பேர் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் இந்த பிணங்கள் அடிக்கடி உள்றதையெல்லாம் இந்த ஸ்மோக் பாம்பை போட்டு ஒரு மாதிரி கண்ணை மறைச்சிட்டு புறக்கிட்டு போகிற தகவலை ஏற்கனவே சொன்னோம், நேற்றும் அது நடந்திருக்கிறது. அதே மாதிரி மேஜர் ஜெனரல் ஹோம் ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த ஒரு இராணுவ அதிகாரி காயம்பட்டிருக்கிறார். ஆனால் அவரோடு உடன் இருந்தவர்கள் ஏழு பேர் கொலை செய்யப்பட்டு அழிந்து அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் பனி பொனி சலாஹா என்ற இடத்தில் நேற்று யுத்தம், பெய்த் ஹானூன் என்ற இடத்தில் யுத்தம், பெய்த் லோஹியா என்ற இடத்தில் யுத்தம், இவையெல்லாம் ஏக காலத்தில் நடந்திருக்கிறது. அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் சேதங்களை சந்தித்திருக்கிறார்கள். காசா மருத்துவமனையில் மட்டும் நூற்றி எண்பத்தி நாலு பிணங்களை அவர்கள் அள்ளி சென்றிருக்கிறார்கள். அடுத்து அவர்கள் ரஃபா பகுதிக்கு வரலை வரலைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது அவ்வளவும் பொய். நேற்று ரஃபாவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். நேற்று மட்டும் ஏழு கூட்டு இனப்படுகொலைகளை காசாவின பகுதி முழுவதும் நடத்தியிருக்கிறார்கள். அதில் எழுபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள் பாலஸ்தீன மக்கள், நூற்றி நாற்பத்தி நாலு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் இறந்தும் காயப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு, காயம்பட்டவர்கள் எழுபத்தி நாலு நானூற்றி பன்னு நானூற்றி பன்னெண்டு எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு. இதில் மூன்று பத்திரிகையாளர்களை குறிவைத்து காசா ஷிஃபா ஹாஸ்பிட்டல் பகுதியில் கொலை வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் இவர்களுக்கு இவர்களுடைய பொய்யை கண்டுபிடித்து வெளியே சொல்லி விடுவார்கள் என்ற அச்சத்தில் நேற்று ஒரு பொய்யை இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டது. ஏன்னா ஹமாஸு ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்களாம் போர் நிறுத்தத்துக்கு. அது என்னன்னா, அதாவது ஹமாஸோடைய முக்கிய தலைவர்களை காசா பகுதியிலிருந்து அவர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பினால் அந்த வெளிநாட்டுகளில் அவர்களை கொலை செய்யக்கூடாது என்று ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சதாட்டு. இன்னைக்கு காலையில் ஹமாஸ் என்னுடைய அபு உபேதா அவர்கள் ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் வாழ்ந்தாலும் அழிந்தாலும் காசா பகுதியில் தான் இருப்போம், அதை விட்டு நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், இஸ்ரேல் மீடியா சொல்லக்கூடிய இந்த பொய்களை நம்ப வேண்டாம். இப்போ அவங்க வந்து நாங்கள் காசா விட்டு ஓடிடுவோம், நீங்கள் அங்கே வந்து என்ன கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நீ இங்கேயே கொலை செய்ய வேண்டியதுனடா. எந்த முட்டா பயலாவது இதை நம்புவானா? அப்போ நீ வாங்குற அடிக்கு இதெல்லாமா பரிகாரம் இல்லை. இன்னொன்று, நேற்று ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவ இஸ்ரேலிய இராணுவத்தினரை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். எங்கே? காசா பகுதிக்கு. நீங்களெல்லாம் அங்கே ஏற்கனவே இருக்கிற இன் தௌசண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு கார்பரேஷன் ஏரியாவுக்குள்ளால கானியூனுஸு, அல் கராரா, பெய்த்லோஹியா, அல் ஜெய்தோன் போன்ற இந்த இடங்கள்ல தான் இத்தனை நடக்கு. இப்போ சிஃபா ஹாஸ்பிட்டல்னா இவங்களுக்கு மெயின் வார் ஃப்ரண்ட், அங்கேயும் இறங்கிட்டான். அங்கேயும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் சரி வராதுன்னா அங்கேயும் இறங்கிட்டான். இந்த ஏரியாவில் ஏற்கனவே இருந்த தௌசண்ட் சோல்ஜர்ஸுக்கு வந்து தௌசண்ட் ஆயிரக்கணக்கான படை இராணுவத்தினருக்கு நாலு மாதம் எக்ஸ்டென்ஷன், நீ இப்போ திரும்ப வரக்கூடாது, உன்னுடைய இந்த காலம் முடிந்தாலும் நீ வரக்கூடாது. அடுத்தால இப்போ புதுசாக கொஞ்சம் கொண்டு வந்து இறக்கிருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? நிறைய அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இதை இஸ்ரேலிய மீடியாக்களே ஒத்துக்கிடுது. வால் வாலாங்கிற வெப்சைட்டு சொல்லுது, இஸ்ரேலுக்கு நார்தன் இஸ்ரேலு காசாவை இழந்தது மட்டும் இல்லை, நார்தன் இஸ்ரேலு கம்ப்ளீட்டாக போச்சு. அதையும் இவங்க வந்து கண்டுக்கவே முடியலை, ஒன்றும் செய்ய முடியலை. நேற்று நேற்று உட்பட இந்த நாலு நாளையில் எழுபதாயிரம் பேர் அங்கிருந்து குடிபெயர்ந்ததாக தகவல். எங்கேருந்து? நார்தன் காசாக்கு. அந்த நார்தன் காசாக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே இந்த உணவுப் பொருட்கள்லாம் நிற்கக்கூடிய இடத்துக்கு நேற்று கவுட்ரஸ் போயிருக்கார், யூஎன் செக்ரட்டரி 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 ஜெனரல். ஒரு புண்ணியமும் இல்லை. இது கெட்ராஸ்ட்ரபி, இது டெஸ்ட்ராயிங், இது இன்ஹியூமானிட்டேரியன், இப்படி நாலஞ்சு வார்த்தையில வச்சிருக்கானோ அதை மட்டும் பேசுவானோ, கையால் ஆகாத ஆட்கள். நேற்று பிளிங்கன் வந்து எல்லா அரபு நாடுகளையும் மிரட்டிட்டு நேற்று இஸ்ரேலுக்கு வந்திருக்காரு. இஸ்ரேலில் ஏறி இப்போ இஸ்ரேலில் எல்லா பே பதிமூணு மணி நேரம் எல்லா இராணுவ அதிகாரியும் அவங்க அவங்களையும் சந்தித்தாராம். கடைசியில் சொன்னாராம், நீ ரஃபாக்கு போனாலும் மற்ற இடங்களுக்கு போனாலும் ஹமாஸை முற்றாக அழிக்க முடியாது. அனைத்தும் முடிந்த பிறகு அவர் ஒரு பெரிய பேரை சொல்லியிருக்கார் ஹமாஸுக்கு, the big man Hamas will be always there. இந்த பெரிய மனிதன் ஹமாஸு இந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டே இருப்பான். அதனால ஒரு தனி ஸ்டேட்டை அவங்களுக்கு கொடுத்து ஹமாஸ் அதுக்குள்ளால் அடக்கிட்டு நீ பொத்திட்டு ஒரு இடத்துல இருந்து வாழு என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். ஆக இதே மாதிரி ஹமாஸு சேனல் டுவெல் வந்து இஸ்ரேலிய நியூஸ் பேப்பர் ஜமான் சொல்லுகிறது, இஸ்ரேல் வந்து ஒரு ஹேட்டட் கண்ட்ரி, ஒரு உலகத்தில் எல்லோரும் வெறுக்கக்கூடிய ஒரு நாடாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் அந்த நாடு எல்லோருடைய அனுதாபத்துக்கும் உரியாக இருந்தது. ஏனென்றால் ஹாலோகாஸ்ட் என்ற கூட்டுப்படுகொலைக்கு ஆளான யூதர்கள் எல்லாம் அவன் ஹிட்லர் கொலை செய்யும் போது யூரோப்பியன் ஜூஸ்ன்னு தான் சொன்னான், அப்படி தான் கொலை செய்யணும்னு சொன்னான். அதை வேற தனி வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இப்போ உன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் கனடா, நெதர்லாந்து, அயர்லாந்து எல்லாருமே வந்து என்ன செய்துட்டான், உனக்கு எதிராக திரும்பிட்டான். நீ சொன்ன போய் அம்பலம் ஆயிட்டு எல்லாம் உருவாக்கு பணம் கொடுக்குறாங்க. United Nations Relief and Works ஏஜென்சிஸுக்கு பணம் கொடுக்குறாங்க, கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மீதி நாடுகளும் கொடுக்க தொடங்கி விடுவார்கள். ஆனால் அந்த பணத்தை கொண்டு அது என்ன செய்யணும்னு நமக்கு தெரியல. அடுத்தது கார்டியன் நியூஸ் பேப்பர், எங்க மேல நாடுகளில் ரொம்ப பிரபல்யமான கார்டியன் நியூஸ் பேப்பர் சொல்லியிருக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்டினி சாவுகளுக்கும் அங்கே நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளுக்கும் அமெரிக்கா தான் நேரடியாக பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று. அதனால திரும்ப திரும்ப இஸ்ரேலிய இராணுவத்தினில் இருக்கக்கூடிய எல்லா ஆய்வாளர்களும் சொல்வது, இஸ்ரேல் இழந்து விட்டது, காசாவையும் இழந்து விட்டது, வடக்கு பகுதியை இழந்து விட்டது. அது இதில் என்ன ஆயிருக்கு தெரியுமா? நேற்று ஒன் மோர் டீடைனி டைட், ஒரு இன்னும் ஒருவர் அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஹாஸ்டேஜ்னு வச்சுருந்தாங்களே, அதில் ஒரு ஆள் இறந்ததை இஸ்ரேல் அறிவித்திருக்கிற, ஹமாஸ் போராளிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதோட அவருடைய பேர் டீட்டெயிலு எல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஹாஸ்டேஜஸை மட்டும் பற்றி இன்னும் பொய் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய பேர் எல்லாம் எல்லா ஊடகங்களுக்கு கையிலையும் இருக்குது. இப்போ இவன் இந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்ல சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை எப்படி அழைத்து வருகிறான் என்றால் பிணங்களாக அழைத்து வருகின்றான். அவ்வளோ வரும் செத்துட்டா ஹாஸ்டேஜஸ் பிரச்சனை முடிஞ்சிருங்கிறது நத்தியானுடைய இது. ஏன்னா நேற்றும் ஆயிரக்கணக்கில் டெல்லவியில் ஊர்வலங்களை நடத்தியவர்கள் அமெரிக்க இப்போ நத்தியானுக கேட்குற நிறுத்திட்டாங்க. நேராக அமெரிக்காவிட்ட, ஏய்யா நீ தானையா எல்லாத்தையும் கேட்குற, நீ ஏதாவது ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டு எங்கள் மக்களை இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவித்து விடு என்று. இப்போ நூறுக்கு வந்துட்டாங்க. நூற்றி முப்பத்தி ஆறில் இருந்து மீதி எல்லாம் இவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்துட்டான். கொலை செய்த கொலை செய்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து என்ன செய்தாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ நூறு பேர் தான் இருக்காங்கன்னு மெயின் லைன் மீடியாலாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்தால் அந்த பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறான். இவ்வளவு கேவலமான புத்தி உள்ள ஒரு பிரைம் மினிஸ்டரை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது, அவ்வளவு கேவலமாக இருக்கிறார். அடுத்தது இப்போ பிளிங்கனும் வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் சாதிக்க முடியல. சீஸ்ஃபயர் நடக்குது. அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, சின்பத்து, சிஐஏ, மொசாத் இவங்கெல்லாம் நத்தியானு நம்ம நாங்கள் சொல்லுறதை நத்தியானு சொல்கிறத நாங்கள் கேட்க மாட்டோம். நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் வரக்கூடிய முரண்பாடுகளை தவிர்த்து நாங்கள் அதை முடித்து விடுவோம். ஏனென்று சொன்னால் நெதன்யாகு வேண்டுமென்றே இதை டிலே பண்ணுகிறார், இதை வந்து தாமதப்படுத்துகிறார். He is the only obstacle. இந்த பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரே தடை நெதன்யாகு. உங்களுக்கு தெரியும், நெதன்யாகு இந்த பேச்சுவார்த்தை முடிந்து யுத்தம் முடிந்து விட்டால் உடனே ஜெயிலுக்கு போயிடுவான். அதனால் அவன் இந்த இந்த யுத்தத்தை தொடர்கிறான். இருந்தாலும் அவங்க ப்ராஜெக்ட்லையும் உண்டு என்பதை நாம் நம் தனி காணொலியில் உங்களுக்கு தந்திருக்கிறோம். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா பற்றி நேற்று ஒரே சத்தம் எங்கள் இஸ்ரேலிய மீடியாவில். இன்னும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் மிசில் அவங்கள்ட்ட இருக்கே, இவ்வளோத்தையும் நம்ம மேலே அடித்தா நம்ம என்ன ஆகும்? அடுத்தது ஹிஸ்புல்லாவும் நேற்று தாக்குதல்களை பயங்கரமாக நடத்தி இருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய இது என்னன்னா, ஏற்கனவே நாங்கள் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி கா இந்த காணொலியில் சொன்னேன். என்ன சொன்னேன் என்று சொன்னால், அப்பர் கலீலி வெஸ்டர்ன் கலீலி இதில் ஊடுருவி வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் டனல்ஸ் இருக்கு. அது இந்த பக்கம் இருக்கா அந்த பக்கம் இருக்கான்னு தான் யாரும் சொல்லலை. நேற்று திடீர்னு இஸ்ரேலிய இராணுவத்தினர் போன ஒரு இதை பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஒரு கூட்டம், அதில் கொஞ்சம் பேர் தப்பி அதிலிருந்து தப்பிச்சு ஓடினவனை துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. அப்போ உள்ளே இறங்கி யுத்தம் நடத்துகிறாங்கங்கிறது தெரியுது. அதில் அந்த வாகனத்தில் வந்த பதினைந்து பேர் எல்லோருமே இறந்திருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு பேர் காயம்பட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எழுந்திரிச்சு ஓட முடியுங்கிறவெல்லாம் அங்கே கொலை செய்து விட்டார்கள். சேனல் தேர்ட்டீன் என்ன சொல்லுதுன்னா, Israeli armed reserved colonel Kobi Marom war council has lost the நார்த்துன்னு சொல்லியிருக்காரு. அதோட அந்த கோபி அனான் எழுபதாயிரம் செட்டில்மெண்ட் இப்போ திரும்பியும் கலத்தி வரானுவான். என்னடா செய்கிறது, இங்கே ஹோட்டல்லையும் இடம் கிடையாது, தெல்லவியில் தங்கவும் இடம் கிடையாது, புது டென்ட்டை தான் போடணும்னு. அடுத்து ரெமீம் பேரக்ஸை வந்து தாக்கியிருக்காங்க. அதாவது இஸ்ரேலுடைய இராணுவம் குளிந்து இருக்கிறது, அது எரிஞ்சே போச்சு. அப்போ எத்தனை பேர் அங்கே இறந்துருப்பான்னு பார்த்துக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்சு குறையாமல் முந்நூறு பேர், இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேர் டெய்லி ஹிஸ்புல்லா பிராண்டு. இப்போ வெஸ்ட் பேங்க்லேயும் பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று கூட இருபத்தொரு பேர், இருபத்தொரு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இராணுவத்தினை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தா டெய்லி நீ ஒரு முந்நூறு பணத்தை அள்ளிட்டு போகத்தான் செய்கிற. உன்னோட இப்போ நீ தாக்குதலின் மூலம், நீ நடத்துகிற அப்பாவி மக்கள் மீது உள்ள தாக்குதலின் மூலம் நீ ஒன்றும் பெரிய சாதிச்சிட முடியாது என்பதை அந்த மக்கள் காட்டுகிறார்கள். அடுத்தது ரெமீம் பேரக்ஸு, கஃபூர் ப்ளோம் ரெண்டு சூசைடு டிராம்ஸ் ஆகிடுச்சு. அந்த பேஸை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. சைரன் கம்ப்ளீட்டாக சத்தம். எங்கே மிஸ்காஃபு அண்ட் மர்கோலியத் என்ற இடத்துல மக்களெல்லாம் கையில் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு ஒரே ஓட்டம், எங்கு போனாலும் எங்கே திரும்பினாலும் இவருடைய தாக்குதல் வரும் என்று. இஸ்ரேலும் என்ன செய்திருக்கு, நியூ எவாக்குவேஷன் ஆர்டர், அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க காலி பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டுக்கிட்டு காலி பண்ணி எங்கே வரணும், எப்படி வரணும், சாவியலா பொழச்சியலா பற்றி எதுவுமே இல்லை.
காலி பண்ணிருங்க. ஏன்னா நாங்கள் முதல்ல சொல்லிட்டோம் உங்களுக்கு, நீங்கள் இப்போ செத்தா நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்காக அந்த வேலையை செய்கிறான். அதே மாதிரி ருசியத்தில் ருசியத் அல் ஆலம்ங்கிற இடத்துல ஒரு பேஸ் அடிச்சிருக்காங்க. எது? இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பேஸ் அடிச்சிருக்காங்க. இதில் இன்டர்செப்டர்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான்வெளி தாக்குதலை தடுக்கிற சிஸ்டம் எல்லாத்தையும் நொறுக்கியிருக்காங்க. அயன் டோம் இப்போ இவங்களுக்கு கரும்பு தின்ன மாதிரி அதை கண்ட உடனே அதை அடித்து தீர்த்துறாங்க. இவங்களுடைய சூசைடு ட்ரோனு இஸ்ரேல் வரைக்கும் சென்று இது பண்ணுது. இதில் ஒரு பெரிய ஆபத்தும் நேற்று நிகழ இருந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னார், இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய அணு அணு குண்டு எல்லாம் வச்சு அணு ஆயுத ஆலை அணு ஆயுத ஆலை இருக்கு பாருங்க, அதை நிகாப் என்று சொல்வார்கள், டயமோனா பவர் பிளான்ட் என்று சொல்வார்கள். அதில் உள்ள டேட்டா பேஸை ஃபுல்லாக ஹேக் பண்ணியிருக்காங்க. அனானிமஸுங்கிறான். இஸ்ரேலுக்கே கண்டுபிடிக்க தெரியல யார் ஹேக் பண்ணியிருப்பாங்கிறது. நம்ம வந்து அதை யார் கடத்தி சென்றிருப்பார்கள் என்பது நம்ம வந்து யூகிக்க முடியும். ஆனால் இஸ்ரேலு பைய இது ஹமாஸோட வெற்றி இல்லைன்னு சொல்கிறதுக்காக அனானிமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உன்னுடைய நியூக்ளியர் பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடிய அணுசக்தி ஆலைகளில் உள்ள தகவல்கள் வரைக்கும் அவங்க ஹேக் பண்ண முடியுது. நான் ஒரு தனி காணொலி உங்களுக்கு போட்டிருக்கேன். இவங்களுடைய இந்த ஹேக்கிங் டெக்னாலஜி, அதே மாதிரி இன்டர்நெட்டில் அவங்களுடைய பலம் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இன்டர்நெட்டில் ஹமாஸ் எங்கேயோ இருக்கிறாங்க. இந்த ஹமாஸையும் முத்தா முற்றாக அழித்து விடுவானா, ரஃபாக்கு போனான். இங்கே இஸ்ரேலிய பத்திரிகைகள்லாம் நேற்று ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லுது, கான் யூனிஸ் தாண்டா உனக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலான முக்கியமான இடம், அங்கேயே நீ ஒன்றும் செய்ய முடியல, இப்பந்தான் இராணுவத்தை கொண்டு இன்கட் பண்ணுன்னு சொல்ற அப்படின்னு. ஆக எல்லா இடமும் இவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை இப்பொழுது தாங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த டயமோனா பவர் பிளான்ட்டுக்கு டேட்டா பேஸ் ஹைஜாக் ஹைஜாக் பண்ணப்பட்டதிலிருந்து தெரிகிறது. அடுத்து நம்ம ஹவுதிஸ் அங்கே கோலான் ஹைட்ஸ் அடிக்கிறாங்க, இஸ்ரேலுக்குள்ளாலே அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நேற்று ஒரு கப்பலை அடிச்சிருக்காங்க ஆன் ஃபயர். அது அமெரிக்கா னுடைய கப்பல் என்று பேசப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா இது வரைக்கும் அதை கிளைம் பண்ணலை. ஆனால் கப்பல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. பெரும்பாலும் இஸ்ரேலுக்கு போனதாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெட் சி அக்ரிமெண்ட்டில் வந்து ரஷ்யா, ஈரானு, சைனா சைனா இந்த நாடுகள் பாதுகாப்புகளை பெற்றுவிட்டன. ஆனால் இதர நாடுகளினுடைய கப்பல்கள் பெரிய ஆபத்தில். இந்தியன் ஓஷன் வரைக்கும், இந்து இந்திய பெருங்கடல் வரைக்கும் நாங்கள் இனி தாக்குவோம் அந்நிய, அதாவது இஸ்ரேலிய கப்பல்களையும் அமெரிக்க கப்பல்களையும் ஆங்கில நாட்டு கப்பல்களையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் அவர்களையும் தாக்கியிருக்கான். சனால அஞ்சு முறை நேற்று தாக்கியிருக்கான். அதை பற்றி அவங்க கவலையப்படலை. பெரிய கேஷுவாலிட்டி எதுவும் இருந்ததாகவும் சொல்லலை. தங் எங்களுடைய தாக்குதல் நடக்கும், தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து அந்த யுனைடெட் கிங்டம் மேரிடைம் ஆர்கனைசேஷனோட கப்பலை சேர்ந்த ஆர்கனைசேஷனை சேர்ந்த ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். அதுவும் தாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ அந்த கப்பலையெல்லாம் பெரிய பண்ணி கொண்டு வாங்க, இழுத்து கொண்டு வந்து எங்கள் நாட்டில் விட்டுருங்கன்னு சொல்கிறான். அதுக்காக நீ வந்து ஹமாஸ் பெர்மிஷன் கொடுத்தா தான் அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி திரும்பும் திசையெல்லாம் இவர்களுக்கு தோல்வியும் பிணக்குயல்களும் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆறு நாளாக ஒரு ஆஸ்பத்திரியை தாக்கிட்டு இருக்காங்க, அவனால் ஒன்றும் சாதிக்க முடியல. இணைந்திருங்கள், அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.